என் அன்பு சொந்தங்களே, நான் உங்கள் மீரான். இது உங்களின் அபிமான Terrace Cooking Channel. இன்றைக்கி நம்ம எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச, ரொம்ப ரொம்ப எல்லாருக்கும் எதிர்பார்த்த Kabsa Biryani, அரேபியன் Kabsa Biryani. ஏன்னா எல்லோரும் நம்ம பிரியாணி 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 சாப்பிட்ருப்போம். இந்த அரபி டைப்பில் துபாய், சிங்கப்பூர், மலேசியா இதெல்லாத்தையும் கப்சா நிறைய ஃபேமஸ். அந்த பக்கம் நமக்கு எப்படி பிரியாணி ஃபேமஸோ அது மாதிரி அவங்களுக்கு இது கப்சா ஃபேமஸ். அப்புறம் மஜ்பூஸ்னு ஒன்று சொல்லுவாங்க, அந்த மஜ்பூஸும் ஃபேமஸ். நம்ம அடுத்த வீடியோவில் நம்ம மஜ்பூஸும் போடுவோம். இப்போ இன்றைக்கி நம்ம Kabsa Biryani செய்ய போகிறோம். நார்மலான முறை தான் இது, ஈஸியான முறை தான், ரொம்ப கஷ்டம் கிடையாது. கப்சா மசாலான்னு நாங்கள் தனியாக விற்கும். நம்ம பிரியாணி மசாலா, பாய் வீட்டு பிரியாணி மசாலா போட்டாலே போதும், சேம் தான். ஏன்னா நம்ம வறுத்து போடணும்னு சொல்லுவாங்க, நம்மளும் இந்த பிரியாணி மசாலா வறுத்து தான் செஞ்சுருக்கோம். அதனால் Kabsa பிரியாணின்னு தனியாக ஒன்றும் போட வேண்டிய அவசியம் இல்லை. நம்ம பிரியாணியே மசாலாவே போடலாம், அருமையாக இருக்கும். அதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவைங்கிறத பார்க்கலாம் வாங்க. பாசுமதி அரிசி ஒரு கிலோ. இது அளவு தண்ணி வச்சு செய்கிறதுனால ஒரு கிலோ அரிசி ஆளாக்கில் நம்ம இந்த ஆளாக்கில் அளந்து வச்சுருக்கோம். ரெண்டு ரெண்டே கால் ஆளாக்கு இருக்குது ஒரு கிலோவுக்கு. இந்த ஆளாக்கில் ரெண்டே கால், ஏன்னா ஒன்றுக்கு ஒன்றரை மெஷர்மெண்ட்டு. அந்த மெஷர்மெண்ட்டு தண்ணி வந்து கறி வேக வச்ச தண்ணி தான் இதில் அளந்து ஊற்றுவோம். அதனால் ஒன்றுக்கு இதை அளந்துக்குங்க. ரைஸ் மட்டும் அளந்து போடுங்க, ஊற வைங்க. மட்டன் ஆட்டுக்கறி ஒன்றரை கிலோ, எலும்போட நல்லா கொழுப்பும் சேர்ந்து இருக்கணும். நல்லா ஒவ்வொரு துண்டும் நல்லா பெருசு பெருசாக நல்லா பெரிய பெரிய துண்டாக போட்டிருக்கோம் பாருங்கள், இப்படி பெரிய பெரிய துண்டாக இருக்கணும். இது ஒன்றரை கிலோ. புதினா, கொத்தமல்லி, தக்காளி பேஸ்ட்டு, டொமேட்டோ கெச்சப் சாசேன்னு சொல்லுவாங்கள்ல, டொமேட்டோ சாசே, எண்ணெய் தேவையான எண்ணெய், வெங்காயம், பூண்டு கொர கொரன்னு அரைச்சிருக்கோம். இந்த பாருங்கள், பேஸ்ட்டாக அரைக்கலை, கொர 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 கொரன்னு அரைச்சிருக்கோம், கொர கொரன்னு அரைச்சிருக்கோம். பூண்டு, இஞ்சியும் அதே மாதிரி கொர கொரன்னு தான் அரைச்சிருக்கோம், பேஸ்ட்டாக அரைக்கலை. எலுமிச்சம்பழம் இந்த பாருங்கள், காஞ்சது. கிடைக்கலன்னா நீங்கள் சாதாரண இந்த பெருச்சம்பழமும் போடலாம். காயாக காய் வட்டத்தில் பழுத்த பழம் இல்லாமல் காயான பழம், பச்சை மிளகா, உப்பு. இப்போ பட்டை, லவங்கம், கிராம்பு, பிரிஞ்சி இலை போடணும். நம்ம அதுக்கு பதிலாக பாய் விட்டு பிரியாணி மசாலா போடுறோம். அரபு நாடுகளில் கப்சா மசாலாண்டே தனியாக விற்கும். மந்தி மசாலா, கப்சா மசாலா, மஜ்பூஸ் மசாலான்னு விற்கும். இது எல்லாமே ஒன்று தான். நம்ம அதே பேஸில் தான் பிரியாணி மசாலா நம்ம தரமாக அரைச்சி வச்சுருக்கோம். நம்ம பாய் விட்டு பிரியாணி மசாலா தான் இதுக்கு போட போகிறோம். மிளகாத்தூள், அவங்க மிளகாத்தூள் சேர்க்க மாட்டாங்க. நம்ம மிளகாத்தூள் நம்ம ஊர் டைப்புக்கு நம்ம மாற்றி கொஞ்சம் உரப்புக்காக காரத்துக்காக மிளகாத்தூள் போடுவோம். வேணா காரத்துக்கு வேறு எந்த பொருளும் இல்லை, மிளகும் பச்சை மிளகா மட்டும்தான் இருக்குது. இது மிளகுத்தூள், கல் உப்பு, தக்காளி தக்காளி சாசையும் நம்ம போடுறோம். தக்காளி இதையும் பியூரின்னு சொல்லுவாங்க. தக்காளியை அரைச்சி பேஸ்டாக்கி இதுவும் போடுவோம். ரெண்டும் தான் இதுக்கு பே பேஸு. நீங்கள் எதிர்பார்த்த மசாலா பாய் விட்டு பிரியாணி மசாலாலேருந்து எல்லா வகையான எட்டு வகையான மசாலா ரெடி பண்ணியிருக்கிறோம். நல்ல ருசியாக இருக்கும். ஐம்பது கிராம் பாக்கெட்டு, நூறு கிராம் பாக்கெட்டு, இரநூத்தி ஐம்பது கிராம் பாக்கெட்டு, அரை கிலோ பாக்கெட்டு கிடைக்கும். நீங்கள் வாங்கி ருசிச்சு பாருங்கள். இதை தபாலில், இந்தியன் போஸ்ட்டில், ஸ்பீட் போஸ்ட்டு, சாதா போஸ்ட்டில் கொரியரில் அனுப்பி வைக்கிறோம். உங்களுக்கு தபால் செலவு ரொம்ப குறைவு. உள்ளூர் வெளியூருக்கு எந்த இருந்தாலும் வெளிநாடுகளுக்கும் கேளுங்க, உங்களுக்கு அனுப்பி வைக்கிறோம். விலைப்பட்டியல் உங்களுக்கு இந்த வீடியோவிலே காட்டியிருக்கோம். எங்களை தொடர்புடைய நம்பர்களும் வீடியோவிலே வரும், அதை தொடர்பு கொள்ளுங்கள். நல்ல ஒரு பெரிய குக்கர் வச்சுக்கிடுவோம். ஏன்னா இதில் தான் நம்ம அளவு தண்ணி ஊற்றி வச்சு அளந்து ஊற்ற போகிறோம். ஒன்றுக்கு ஒன்றரை பாஸ்மதி அரிசி ஒரு ஆளாக்கு போட்டிங்கன்னா ஒன்றரை ஆளாக்கு தண்ணி ஊற்றி கறி வேக வைக்க போகிறோம். அந்த கறி வேக வச்ச தண்ணியத்தை நம்ம எடுத்துக்க போகிறோம். அதனால் கொஞ்சம் பெரிய குக்கராக எடுத்துக்கோங்க. குக்கர் இல்லைன்னா நீங்கள் ஸ்டவ்வில் கூட எடுத்து நீங்கள் நேரடியாக க பாத்திரத்தில் கூட வேக வச்சுக்கலாம். இப்போ சட்டி காயட்டும். குக்கர் காஞ்சிருச்சு. இப்போ நம்ம ஒரு கிலோ பாசுமதி அரிசி, ஒன்றரை கிலோ கறி போடுறோம். இப்போ ஒரு இரநூறு எம்எல் ஆயில் ஊற்றுனா போதும். எண்ணெய் காஞ்சிருச்சு. இதில் நம்ம பட்டை, லவங்கம், கிராம்பு எதுவுமே நம்ம சேர்க்கலை. டைரெக்டாக பிரியாணி மசாலா சேர்க்க போகிறதுனால ஃபஸ்ட்டு எடுத்தோடனே ஒரு முந்நூறு கிராம் வெங்காயம், வெள்ளாரி வெங்காயம் சேர்த்துக்கிடுவோம். வெங்காயம் கோல்டன் ப்ரௌன் ஆகணுன்ட்டு அவசியம் இல்லை. சும்மா டிரான்ஸ்பரண்ட் கலர்னு சொல்கிறாங்கல்ல, கண்ணாடி பதம், அது வந்தாலே போதுமானது. வெங்காயம் கண்ணாடி பதம் வதங்கிருச்சு. இப்போ நம்ம ஒரு கிலோ அரிசி ஒன்றரை கிலோ கறி போடுறோம். அதுக்கு ஒரு ஐம்பது கிராம் பூண்டு, கொர கொரன்னு அரைச்ச பூண்டு, பேஸ்ட் இல்லை, பேஸ்ட்டாக அரைக்கலை, கொர கொரன்னு அரைச்சது ஐம்பது கிராம் பூண்டு. ஃபஸ்ட்டு பூண்டு போடுறேன். பூண்டு நல்லா எண்ணெயில் வதங்கி ஒரு நல்ல ஒரு வாசனை கொடுக்கும். அதுக்கப்புறம் இஞ்சி சேர்த்துக்கணும். பூண்டு தனியாக போட்டிருக்கோம், கொர கொரன்னு அரைச்சி போட்டிருக்கோம். ஐம்பது கிராம் பூண்டு போட்டிருக்கோம். நல்லா வாசனை, பூண்டு பொரிஞ்ச வாசனை வந்துருச்சு. இப்போ அதே ஒரு ஐம்பது கிராம் இஞ்சி கொர கொரன்னு, இதுவும் கொர கொரன்னு அரைச்சது ஐம்பது கிராம் சேர்த்துக்கிறோம். தீயை இப்போ வெங்காயம் கண்ணாடி பதம் வந்தோடனே தீயை குறைச்சிருங்க. குறைச்சிட்டு மீடியமான ஃப்ளேமில் வச்சு, ஏன்னா இஞ்சி பூண்டு போட்டவுடனே அது பிடிக்கும், அடி பிடிக்கும். அதுக்காக தீயை குறைச்சி வச்சுருங்க. இஞ்சியுடைய பச்சை வாசனை போயிடுச்சு. இஞ்சியும் பூண்டும் தனித்தனியாக நம்ம எண்ணெயில் வெங்காயத்தோட தனித்தனியாக போட்டு வறுத்தா அது ஒரு தனி ஃப்ளேவராக கொடுக்கும். இஞ்சியும் பூண்டும் ஒன்றா அரைச்சி ஒன்றா போட்டிங்கன்னா அது வேறு மாதிரி இருக்கும், நல்லா இருக்காது. அதனால தான் பூண்டை முதல்ல போட்டுட்டு எண்ணெயில் பொறுமையாக வறுத்து வ வதக்கிட்டு அதுக்கப்புறமா இஞ்சியுடைய பேஸ்ட்டு போட்டோம். அதுவும் நல்லா வதங்கி நல்லா வாசனை வந்துருச்சு. இப்போ பாருங்கள், நல்லா அலசி வச்ச ஆட்டுக்கறி மட்டனு, மட்டன் ஒன்றரை கிலோ, ஒரு கிலோ ரைஸுக்கு ஒன்றரை கிலோ எலும்போட நல்லா எலும்பாக பெரிய பெரிய துண்டாக போடுறோம். பாருங்கள், எல்லா எலும்பும் சேர்ந்து போட்டால் தான் இதுக்கு ருசி. அதுக்காக எலும்போட சேர்த்து சேர்த்து போடுறோம். இந்த பாருங்கள், மார்கண்டை எலும்பு, கறி, இந்த நல்லி எலும்பு, இந்த மாதிரி எல்லாம் சேர்த்து இப்போ மட்டனும் சேர்த்து இதில் போடுவோம். மட்டன் நல்லா பெரிய பெரிய துண்டாக போட்டிருக்கோம், கொழுப்பும் சேர்ந்தே இருக்கட்டும். இப்போ அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்காக கொஞ்சம் தண்ணி, கொஞ்சம் இப்போ அப்புறம் நம்ம அளவு தண்ணி ஊற்ற போகிறோம். இப்போ கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிறோம் அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்காக. இந்த மட்டனுக்கு தேவையான உப்பு கொஞ்சம், அப்புறம் நம்ம உப்பு பார்த்து போட்டுக்கிறோம். இப்போ கொஞ்சம் தேவையான உப்பு மட்டும் கல் உப்பு சேர்த்துக்கிறேன். ஏன்னா மற்ற உப்பு போட்டால் கொஞ்சம் கடுப்பாக இருக்கும், கல் உப்பு சேருங்க நல்லாயிருக்கும். நம்ம பச்சை கறியாக போடும்போது ரத்த கலரில் இருக்கும். இந்த மசாலாலே வெந்து இந்த கறி அரை கால் வேக்காடு வெந்ததுக்கப்புறம் எண்ணெயில் வந்து வெள்ளையாக மாறும். அந்த ஸ்டேஜில் மற்ற மசாலா சேர்த்துக்கிறோம். அது வரைக்கும் இந்த எண்ணெயிலேயே பிறண்டு வரட்டும். பாருங்கள், கறி பச்சை கறியாக இருக்கக்கூடிய இரத்த கலர் மாறி வெள்ளை கலராக மாறிடுச்சு. இப்போ நம்ம ஒரு ஒரு மசாலாவாக சேர்த்துருவோம். அவங்க மிளகாத்தூள் சேர்க்க மாட்டாங்க, பச்சை மிளகா மட்டும் போடுவாங்க. நம்ம டேஸ்ட்டுக்கு ஒரு சின்ன ஸ்பூன் சாதாரண மிளகாத்தூள், ஒரே ஒரு சின்ன டீஸ்பூனில் ஒரு டீஸ்பூன் போடுறேன். ஒரு கால் ஸ்பூன் மஞ்சள் தூள் போடுறேன். ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் பெப்பர், மிளகுத்தூள் ஒரு ஸ்பூன் சேர்க்குறேன். ஒரு கிலோ ரைஸு, நம்ம ஒரு கிலோ ரைஸு ஒன்றரை கிலோ மட்டன். ஒரு ஆறு பச்சை மிளகா நம்ம நடுவில் கீரி போடுறோம், நல்ல ஒரு வாசனை கொடுக்கும் பச்சை மிளகா. பாருங்க, ஃபுல்லாக இல்லாமல் லேசாக கீரி இந்த போடுறேன். ஒரு ஆறு பச்சை மிளகா போடுறேன் ஒரு கிலோ ரைஸுக்கு.
இந்த காஞ்ச எலுமிச்சம்பழம், இந்த பாருங்கள், காஞ்சது நல்லா ட்ரையாக காஞ்ச எலுமிச்சம்பழம், தோல் மட்டும்தான், உள்ள உள்ள சாறு இல்லை, அதையும் இதில் சேர்த்துக்கிடுவோம். ஒரு மூணு காஞ்ச எலுமிச்சம்பழம், அரை அரை பழத்துடைய தோல் சேர்க்குறேன் இதில். பாருங்க, அந்த பத்தலை அந்த காஞ்சது, அதனால் பச்சையாக இருக்கிற ஒரு அரை எலுமிச்சம்பழத்துடைய கொட்டையை எடுத்துட்டு ஒரு அரை எலுமிச்சம்பழம் அதிலே சேர்த்துக்கிறேன். மீடியம் சைஸு நாலு தக்காளி பியூரியாக அரைச்சி வச்சுருக்கோம். அந்த அரைச்ச இதை நாலே நாலு தக்காளி, ஒரு கிலோவுக்கு மீடியம் சைஸில் மீடியம் சைஸில் நாலு தக்காளி அரைச்சது, அதையும் சேர்த்துக்கிடுவோம். இந்த டொமேட்டோ சால்ட்டு, ஸ்வீட் இல்லை, டொமேட்டோ சால்ட்டு இல்லை ஸ்கெச்சப்பு அல்லது சாஸே, இது ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன், நல்லா கெட்டியாக இருக்கும் இது, அதையும் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். பாய் விட்டு பிரியாணி மசாலா, இவங்க அரபு நாடுகளில் கப்சா மசாலான்னு போடுவாங்க. கப்சா மசாலா நம்ம பாய் வீட்டு மசாலா எல்லாம் ஒன்று தான். பட்டை, லவங்கம், கிராம்பு, தனியா, சோம்பு எல்லாம் வச்சு அரைச்ச அருமையான எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச பிரபாதமான பிரபல்யமான ஒரு பாய் வீட்டு பிரியாணி மசாலா நம்மளே தயாரிக்கிறோம். இதில் நீங்கள் ஐம்பது கிராம் பாக்கெட்டு முப்பது ரூபா. நீங்கள் எல்லோரும் தேவைப்படுறவங்க எல்லா மசாலாவும் இருக்குது. மட்டன் மசாலா, சிக்கன் மசாலா, குழம்பு மசாலா, மீன் மசாலா, ஃபிஷ் ஃப்ரை, சிக்ஸ்டி ஃபைவ் எல்லா மசாலாவும் இருக்குது. நம்ம பொறுமையாக வீட்டிலே அரைச்சி தயாரித்த சொந்த தயாரிப்பு எல்லாருக்கும் பிடிக்கும். ஒரு வாட்டி வாங்கினீங்கன்னா மறக்க மாட்டீங்க. அதில் பாய் வீட்டு மசாலாவும் ஒன்று. அந்த பாய் வீட்டு மசாலா அது பாருங்கள், ஒரு கிலோ ரைஸுக்கு பாருங்கள் ஒரே ஒரு ஸ்பூன் தான். இதே அளவு தான் பிரியாணிக்கும். ஒரு கிலோ அரிசிக்கு ஒரே ஒரு ஸ்பூன் பிரியாணி மசாலா போட்டால் போதும். பட்டை லவங்கம் எதுவுமே தேவையில்லை. பாருங்க, கொஞ்சம் புதினா, புதினா சும்மா கொஞ்சம் பேருக்கு பேருக்கு ரொம்ப இல்லை, இவ்வளோண்டு ஒரு கிலோவுக்கு கொஞ்சம் கொண்டு போடுறேன். பொடிசாக நறுக்குன சுத்தம் பண்ணி அலசி வச்ச கொத்தமல்லி தழை ஒரு கைப்பிடி போடுறேன். இப்போ எல்லா பொருளும் நம்ம சேர்த்துட்டோம். பாருங்கள், இந்த ஆளாக்கில் நம்ம ஒரு கிலோ ரைஸ் அளந்தோம், ரெண்டே கால் ஆளாக்கு வந்தது. ரெண்டே கால் ஆளாக்கு தலை தட்டை எடுத்து தலை ஃபுல்லாக நிறச்சி எடுத்தோம்னா ரெண்டு ஆளாக்கு, ஒன்றுக்கு ஒன்றரை. அப்போ ரெண்டு ஆளாக்கு போட்டோம், மூணு ஆளாக்கு தண்ணி ஊற்றுறோம், கறியோடு சேர்த்து ஊற்றிடுறோம். ஒரு ஆளாக்கு, ரெண்டு ஆளாக்கு, மூணு ஆளாக்கு, ரெண்டு ஆளாக்கு அரிசிக்கு மூணு ஆளாக்கு தண்ணி ஊற்றிருக்கோம். இந்த அளவில் நீங்கள் எந்த அளவு எடுக்கிறீங்களோ ஒன்றுக்கு ஒன்றரை கணக்கு வச்சுங்க. ஒரு கிளாஸ் அரிசிக்கு ஒன்றரை கிளாஸ் தண்ணிங்கிற அளவில் கறியில் சேர்த்துட்டோம். இந்த ஸ்டேஜில் உப்பு செக் பண்ணிக்கணும். கப்சா ம கப்சா பிரியாணியில் தயிர் சேர்க்க மாட்டாங்க. நம்ம கொஞ்சம் ஒரு நூறு எம்எல், ஒரு கிலோவுக்கு நூறு எம்எல் தயிர் சேர்த்துக்கிடுவோம். தயிர் நல்லா அரிசியை சாஃப்டாக கொடுக்கும். அதுக்காக நம்ம ஒரு நூறு எம்எல் தயிர் சேர்த்துக்கிறேன். தயிர் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தேவைப்படுறவங்க தயிர் ஊற்றுங்க, தேவை இல்லாதவங்க விட்டுருங்க. தயிர் வந்து கப்சா மசாலாவில் சேர்க்க மாட்டாங்க. நம்ம மிளகாத்தூள் கொஞ்சம் சேர்க்குறோம், ரெண்டுமே எக்ஸ்ட்ரா சேர்க்குறோம். மிளகாத்தூளும் தயிரும் நம்ம சேர்த்துக்கிட்டோம். ஏன்னா நம்ம ஸ்டைலுக்கு அது நல்லாயிருக்கும். தயிர் சேர்த்து நல்லா கிளச்சி நல்லா கிண்டி விட்டுருங்க. இல்லைன்னா திப்பி திப்பியாக நின்றுக்கிறோம். தயிரை நல்லா கிண்டி விட்டுட்டு இப்போ நாலு விசில் உப்பு செக் பண்ணிவிட்டு நாலு விசில் வச்சுருவாங்க. அவங்க வாங்குகிற மட்டனுடைய முத்துனதாக இருந்தால் ஒரு அஞ்சு விசில், நாலு விசில், அஞ்சு விசில் தேவைப்படும். இப்போ இது இளங்கறி, ஆட்டுக்கறி, அதனால இப்போ நான் நாலு விசில் வைக்கிறேன். அஞ்சு விசில் வச்சோம். நாலு விசிலு, ஒரு விசில் கறி பெருசு பெருசாக இருக்குன்றதுக்காக அஞ்சு விசில் வச்சோம். பாருங்க, கறி நல்லா சாஃப்டாக வெந்துருச்சு. அதாவது ரொம்ப வேகக்கூடாது, மிச்சம் தம் இருக்குது. தொண்ணூறு பர்சன்ட் வெந்துருச்சு. இப்போ கறி பிச்சா நல்லா பிக்கிறதுக்கு தனியாக இருக்குது, வெந்துருச்சு. இப்போ இதை ஒரு சட்டிக்கு இப்படியே நீங்கள் இந்த குக்கர்லேயே நம்ம அளவு தண்ணி தான் வச்சுருக்கோம். இதில் ஒன்றுக்கு ஒன்றாக அளந்து ஊற்றிருக்கோம். இதிலே ரைஸ் போட்டு கூட ஒரு விசில் வச்சு அப்படி நீங்கள் க்ளோஸ் பண்ணிக்கலாம். நான் இப்போ வேறு சட்டிக்கு மாற்றி தம் நல்லா கொடுக்கறதுக்காக வேறு சட்டி மாற்றுறேன். இப்போ நம்ம ஊற வச்ச அந்த அரிசி இருக்குது பார்த்தீங்களா, வடிகட்டின அரிசி. இந்த வடிகட்டின அரிசியை அப்படியே சேர்த்து மூடி வச்சுட்டு ஒரு விசில் வச்சிங்கன்னா, அதோட மூடி திறக்காமல் வச்சிங்கன்னா ஒரு விசில்லையே தம்மாயி பக்காவாயிரும். இப்போ நான் என்ன பண்ணுறேன், வேறு ஒரு சட்டிக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறேன், மாற்றுறேன். இப்போ இந்த சட்டிக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுறேன், மாற்றிக்கிறேன். மாற்றி இதில் தான் நம்ம கொதி வந்தப்புறம் அரிசி போட போகிறோம். இப்போ அளவு தண்ணியோடு உள்ள குக்கரில் இருந்த கறி தண்ணியும் சேர்த்து இதில் மாற்றிட்டேன். இப்போ இந்த சட்டியில் தம்மு வைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும், அதுக்காக வச்சுட்டேன். இப்போ மறுபடியும் அடுப்பை பற்ற வச்சுக்கிறேன். வச்சு இந்த சட்டியை மறுபடியும் வச்சு நல்லா ஒரு கொதி வரட்டும். நல்லா கொதி வர்றதுக்காக வச்சுருக்கேன். இப்போ நம்ம குக்கர்லேருந்து வேறு சட்டிக்கு மாற்றினா நல்லா கொதி வருது. இந்த ஸ்டேஜில் இந்த ஆளாக்கில் ரெண்டு ஆளாக்கு அரிசி போட்டேன். இந்த ஆளாக்கில் போட்ட ஒரு கிலோ ரைஸு அதை நல்லா வடிகட்டியிருக்கேன். ஏன்னா அளவு தண்ணி வச்சுருக்கோம், தண்ணி வடியக்கூடாது. நல்லா வடிகட்டினதை இதில் கொட்டிடுவோம். கட்டிட்டு அப்படியே ஒரு வாட்டி கிளறி விடுங்க. தீயை இப்போ கொஞ்சம் ஹையில் வச்சுக்கோங்க.
ஒரு அஞ்சு ரெண்டு மூடியே ரொம்ப மூடாதீங்க, கொதிக்கும். லைட்டாக அப்படி தெறிக்குங்கிறதுக்காக கொஞ்சம் வாயில் கேப் விட்டு இப்படி மூடி வச்சுக்கோங்க. தண்ணியும் ரைஸும் சமமாக வந்துருச்சு. பாருங்கள், தண்ணி இல்லை. ஒரு கிண்டு கிண்டிட்டு சுற்றி ஒரு பரட்டு பரட்டி விட்டுட்டு இப்போ நம்ம தம் போட்டுடலாம். அதுக்காக கீழே ஒரு பழைய தோசை தவா வச்சு தீயை ஒரு அஞ்சு நிமிஷம் ஹையில் வைப்போம். அப்புறம் மீடியமில் வச்சு ஒரு பதினஞ்சு நிமிஷம் மீடியத்தில் வச்சிடறோம். இப்போ நம்ம தீயை ஹையில் வைக்கிறேன். மேலே தோசை தவா வச்சு மூடி நல்லா மட்டமான மூடி போட்டு மூடிட்டு மேலே வெயிட் வச்சுருக்கோம். அஞ்சு நிமிஷம் தீ ஹையில் இருக்கட்டும். பதினஞ்சு நிமிஷம் சிம்மில் வைப்போம். சுற்றி ஆவி வந்தோடனே தீயை சிம்மில் வச்சுட்டு அதுக்கப்புறம் பத்து நிமிஷம் ரெஸ்ட் கொடுத்துட்டு ஓப்பன் பண்ணலாம். பாருங்கள், சுற்றி இப்போ சுற்றி ஆவி வருது. ஆவி உங்களுக்கு தெரியும், நல்லா சுற்றி ஆவி வருது. ஆவி வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் விடுங்க. ஆவி வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் விட்டுட்டு தீயை சிம்மில் பதினஞ்சு நிமிஷம் சிம்மில் வச்சுட்டு பதினஞ்சு நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் வைக்கணும்.
A few moments later.
ஒரு அஞ்சு நிமிஷம் தீயை ஃப்ளேமை ஹையில் வச்சோம். தோசை தவா வச்சுட்டு தீயை ஹையில் அஞ்சு நிமிஷம் ஹையில் வச்சோம். அதுக்கப்புறம் பதினஞ்சு நிமிஷம் சிம்மில் வச்சோம். பத்து நிமிஷம் ரெஸ்ட்டு கொடுத்துருக்கோம். இப்போ ஓப்பன் பண்ணி பார்ப்போம். இப்போ எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ தட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். ஒரு அருமையான அரேபியன் Kabsa biryani. நம்ம ஊரில் திருமணத்துக்கு கல்யாணங்களில் எப்படி நம்ம பிரியாணியை விரும்பி சாப்பிடுமோ அதே மாதிரி அரபு நாட்டுகளில் எல்லா அரபு நாடுகள்லையுமே இந்த Kabsa biryani famous. Mecca, Medina, Dubai எல்லா இடங்கள்லையும் இது ஃபேமஸான ஒரு Kabsa biryani. ரொம்ப அருமையாக இருக்கும். இது பொழு பொழுன்னு இருக்காது, ஏன்னா அளவு தண்ணியை வச்சு சமமாக பண்ணுறதுனால கொஞ்சம் திண்டுக்கல் பிரியாணி மாதிரி நம்ம இதாக தான் இருக்கும். டேஸ்ட்டு பிரமாதமாக இருக்கும், அருமையான டேஸ்ட்டு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் சொந்த பந்தங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. எங்களை ஆதரிக்க வேண்டாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இறைவன் நாடினால் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் அன்பு மீரான்.